முடி வளர்றதுக்கும் முடி உதிர்வை குறைக்கிறதுக்கும் தலையில ஏற்படுற டேண்ட்ரஃப் மற்றும் இதர பிரச்சனைகளை சரி பண்றதுக்கும் இப்ப வரைக்கும் நீங்க நிறைய ரெமடிஸ பயன்படுத்திருப்பீங்க இல்லையா? இருந்தாலும் முடி ட்ரையா சிக்கு பிடிச்சுக்கிட்டு சொட்டை தலையால கஷ்டப்படுறீங்களா? அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியில பப்பாளி இலைய வச்சு ஹேருக்கு தேவையான ஒரு நல்ல டானிக்கை தயார் பண்ண போறோம். இதை நீங்க வாரத்துக்கு ஒரு தடவை பயன்படுத்தினாலே ஹேர் ஃபால் குறைஞ்சு போய் அடர்த்தியா வளர ஆரம்பிக்குது. இதுக்கு 3ல இருந்து 4 பப்பாளி இலைய எடுத்துக்கிட்டு சின்ன சின்னதா கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பேன்ல போட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணிய ஊத்திக்கோங்க. இந்த இலைய நல்லா பாயில் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லோ ஃபிளேம்ல வேக வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ தண்ணியோட கலரும் மாற ஆரம்பிக்குது. 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி சூடுபடுத்துங்க. அப்போ இந்த இலையில இருக்கிற சத்துக்கள் முழுவதுமா இந்த தண்ணியில வந்துருது. கூல் ஆனதுக்கு அப்புறமா வடிகட்டிக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அற்புதமான ஹேர் டானிக் இப்போ ரெடி ஆயிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தண்ணியில 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க எப்ப தலை குளிக்க போறீங்களோ அப்போ இந்த தண்ணிய உங்க முடியில நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்றப்போ இந்த தண்ணியில இருக்கிற சத்துக்கள் உங்க முடிக்கு கிடைக்குது. அப்பதான் ஹேர் நல்லா ஆரோக்கியமா வளரும்.